இந்த கேளக்கியர் சித்தர் கோவில் வந்து வரலாற்றை நம்ம ஒரு திருப்பு எழுதிட்டு இருக்கிறோம். கேட்டதை கொடுப்பவரே கேளக்கியர் சித்தர். இவர் எப்படி கொடுக்கிறார், இவர் எப்படி முதல்ல வேலை செய்கிறார், இது முதல்ல இருக்கிறாரா? ஒரு நெய் விளக்கு, ஒரு டம்ளர் தண்ணி, இதை ஏற்றி வச்சு நீங்க மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ 7 நாட்களுக்குள் அது கிடைக்கும். கேளக்கியருடைய சிறப்பு என்னன்னா, நீங்க கேட்டதை உடனே கொடுக்கக்கூடிய ஒன்று கேளக்கியர். உங்க ஜாதகத்திலே அது இல்லை, கொடுக்கவே முடியாது அப்படின்னாலுமே உங்க கர்மாவையே மாற்றி அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் தான் கேளக்கியர். இவரை எப்படி நான் நம்புறது அப்படின்னா, நீங்க ஜஸ்ட் இதை ட்ரை பண்ணி பாருங்க. முதல் தடவை இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி பாருங்க. பட்டாம்பூச்சி ரூபத்திலையோ கருங்குழவி ரூபத்திலையோ விபூதி வாசனம், சந்தன வாசனம், சுருட்டு வாசனை கண்டிப்பா உங்களுக்கு காட்சி கொடுப்பார். நீங்க கேளக்கியர்னால என்ன அப்படின்னா எங்களுக்கு ஆனந்த கண்ணீர் தான், சொல்ல முடியலை, வார்த்தை முடியல. மாய பிறப்பருக்கும் ஈசனே அப்படின்னு தான் நான் கேட்டேன். எனக்கு அடுத்த பிறவி வேண்டான்னு கேட்டேன், அதுவும் கொடுத்துட்டாரு. இன்னொன்று என்னன்னா, எனக்கு இன்னொரு மகன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன், அதையுமே கொடுத்தாரு. இதெல்லாமே மிராக்கல் தான். கேளக்கியருக்காக நான் ஒன்னே ஒன்று தான், இதை ஜஸ்ட் இது முத தடவை பார்க்குறீங்கன்னா என்னதான் இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்க. இது உண்மையா பொய்யான்னு செக் பண்ணி பாருங்க. பொய்யனா விட்டுருங்க.
சார், அப்புறம் கேளக்கிய சித்தர் பற்றி நம்ம பேசியாகணும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு நேர்காணல் பண்ணி, கோவிலுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம், கோவில் கட்டினதுக்கு அப்புறமா நம்ம பேசினதில்லை. ஸோ கோவில் கட்டினதுக்கு அப்புறமா நடந்த நிகழ்வுகள், அற்புதமாக ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கும்ல, அதை பற்றி பகிர்ந்துக்க முடியுமா?
இந்த கேளக்கியர் சித்தர் கோவில் இது வந்து வரலாற்றை நம்ம ஒரு திருப்பு எழுதிட்டு இருக்கிறோம். கேளக்கியர்னா யாரு, ஒரு சின்ன முன்னுரை மட்டும் நான் கொடுத்துட்றேன். கேட்டதை கொடுப்பவரே கேளக்கியர் சித்தர். இவர் எப்படி கொடுக்கிறார், இவர் எப்படி முதல்ல வேலை செய்கிறார், இது முதல்ல இருக்கிறாரா அப்படின்னு. இவர் கேளக்கியருக்கு 2 மந்திரம். முதல் மந்திரம் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ரெண்டாவது மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இப்போ இந்த மந்திரத்தை டெய்லியும் காலையில் 108 முறை அல்லது 1008 முறை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும். ஒரு நெய் விளக்கு, ஒரு டம்ளர் தண்ணி, இதை ஏற்றி வச்சு நீங்கள் மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ 7 நாட்களுக்குள் அது கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்னாடி இதே இன்ட்ரோவை நம்ம எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அதன் விளைவாக 1 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் கிடைச்சிருக்காங்க. எனக்கே இப்போ என்னன்னா, இதை திரும்ப திரும்ப பேசி என்னடா பேசுனதே பேசிட்டு இருக்கோம். அதனால நான் இப்போ என்னன்னா, இவரை பற்றி நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு உண்மையிலுமே டவுட்டாக இருந்துச்சுன்னா சொல்லி பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா ஒரு வருடத்திற்குள்ளாக ஒரு புதிதாக வந்த ஒரு தெய்வத்திற்கு 1 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் இருக்குமா அப்படின்னா, இங்கே ஸ்டஃப் இல்லைன்னா இங்கே யாருமே நம்ப முடியாது. அது கடவுளாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எங்கிட்டயே ஸ்டஃப் இல்லைன்னா நீங்கள் இன்டர்வியூக்கே கூப்பிட மாட்டீங்க. ஆமாம் தானே? ஸோ அப்படின்னு என்னென்னா கண்டிப்பாக ஸ்டஃப் இருக்கணும். ஏன்னா எனக்காக நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத விட மக்கள் ஏன் சொல்லணும்?
நான் என் தெய்வத்தை பற்றி நான் என்ன வேணாலும் உயர்வாக சொல்லலாம். பட் பக்தர்கள் சொல்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் சொல்கிறாங்க, அவங்க அவங்க சொந்த எக்ஸ்பீரியன்ஸை யூடியூப்பில் வீடியோவாக போடுறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இவர் உள்ளூரை ஏதோ பண்ணுறார். கேளக்கியருடைய சிறப்பு என்னன்னா, நீங்கள் கேட்டதை உடனே கொடுக்கக்கூடியவர் தான் கேளக்கியர். உங்கள் ஜாதகத்திலே அது இல்லை, கொடுக்கவே முடியாது அப்படின்னாலுமே உங்கள் கர்மாவையே மாற்றி அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் தான் கேளக்கியர். இவரை எப்படி நான் நம்புறது அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் தடவை இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி பாருங்கள். பட்டாம்பூச்சி ரூபத்திலையோ கருங்குழவி ரூபத்திலையோ விபூதி வாசனம், சந்தன வாசனம், சுருட்டு வாசனை கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார். நீங்கள் மந்திரம் சொல்லி இப்படி உட்காந்த உடனே முன்னாடி வந்து ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களை ஒருத்தர் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் ஐயா கிட்ட ஒரு பெரிய விஷயம் கேட்டேன். அந்த பெரிய விஷயம் கொடுத்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு 30% நடந்துருச்சு, 70% இன்னும் கொஞ்சம் நாட்களில் நடந்து முடிஞ்சிடும். அப்படி மந்திரம் சொல்கிறேன், அந்த டோர் வந்து திறக்கிறாங்க. சரி, என் மனைவி தான் வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா பார்த்தா டோர் அதே மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே போயிட்டாங்களாட்டுக்கு, திறந்துருக்காங்க, நான் மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறங்காட்டி போயிட்டாங்கன்னு நினச்சேன். மறுபடியும் மந்திரம் ஸ்டார்ட் பண்ணுறேன், மறுபடியும் திறக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிங்கிற. அப்புறம் மறுபடியும் கதவை திறந்து திரும்ப திரும்பி பார்க்குறேன், ஆள் இல்லை. அப்போ புரிஞ்சிருச்சு, ஐயா வாங்க ஐயா அப்படின்ட்டு அவ்வளோதான். அப்படியே டேர்ம் மாற்றியாச்சு. அப்புறம் நான் சொல்கிறேன், கொஞ்ச நேரத்தில் அப்படியே சந்தன வாசனை வருது. பட் சாத்தன கதவு சாத்தன மாதிரி தான் இருக்குது. அந்த கதவை திறக்கிற சத்தம் எனக்கு அவ்வளோ தெளிவாக கேட்டுச்சு. ஆள் உள்ளே வந்திருக்கிறாரு, எதிர்த்தாப்புலேயே நிற்கிறாரு, சந்தன வாசம் அடிக்குது. இது இது இதை மற்றவங்களும் அப்படின்னா பயந்துருவாங்க. எனக்கு இது ஏன் அவர் என்னுடைய அப்பா அப்படிங்கிறங்காட்டி எனக்கு இப்போ என்னன்னா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நானே விரதம் இருந்து ஐயா கிட்ட சண்டை போட்டு கேட்குறேன், இல்லை நீங்கள் எனக்கு இதை கொடுத்தே ஆகணும், எனக்கு இது வேணும். ஏன்னா நான் அதுக்காக ஒரு 4 மாதம் காத்திருக்கேன். என்ன எனக்கே 4 மாதம் டிலே ஆகுது, எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டோடனே எனக்கு அன்னைக்கு காலையில் இதை உனக்கு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்கு அறிகுறியாக சந்தன வாசம் வந்துச்சு. அப்புறம் ஒரு 10-11 மணிக்கெல்லாம் ஆக்டிவேட் ஆயிருச்சு, கன்ஃபார்ம் ஆச்சு, அவ்வளோதான். இன்னும் ஒரு சில நாட்கள் அதுவும் எனக்கு கொடுத்துடுவார். ஸோ கேளக்கியர் நீங்கள் மந்திரத்தை கேட்குறாருன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு அடையாளம் உங்கள் வீட்டிற்கு கண்டிப்பாக அனுப்புவார். இந்த மந்திரத்தை சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். கேன்சர்லேருந்து குணமானவங்க, சர்க்கரை வியாதி குணமானவங்க, நடக்க முடியாதவங்க நடந்தவங்க. இதே மாதிரி கடவுளை நான் இது வரைக்கும் நம்பினதே இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்பின தெய்வம் கேளக்கியர் தான் அப்படிங்கிறப்ப இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே ஒரு ஆச்சரியம். ஆமாம், நம்ம ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கணும். நான் நினச்சேன், நான் தற்கொலையிலிருந்து மீண்டு வந்தேன், ஒரு 4 பேரை காப்பாற்றினா போதும் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி நானே ஒரு 14 பேருக்கு மேலே அவங்க சொல்கிறத என் காதால் நான் கேட்டுட்டேன். ஒரு வருடத்துலேயே இவ்வளோ, இனி காலங்கள் எத்தனையோ இருக்குது, அதிலெல்லாம் அவர் எவ்வளோ அற்புதம் செய்வார். அதனால் இந்த முருகர் யுகம் மாதிரி அடுத்து ஒரு கேளக்கியர் யுகமும் ஆரம்பித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இவர் ஒரு முருகருடைய அவதாரமாக தான் நான் பார்க்குறேன். அதனால் ஏன்னா திடீர்னு ஒரு தெய்வம் வந்து அதை மக்கள் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு இவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு கோவில் வழிபாடு. அவர் மாலைன்னா என்னன்னா, அந்த மாலையை அவர் கழுத்தில் போடுறதுக்கு இடம் இல்லை, கோவிலில் கீழே போட்டிருக்கோம், பீடத்தில் போட்டிருக்கோம், அப்படியே நெடுக்க போட்டு வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு மாலைகள் குமியுதுன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, ஆனந்த கண்ணீராக இருந்தது. ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் வராங்க, கன்னியாகுமரி, ராம்நாடு, எல்லா மாவட்டங்கள்ல இருந்து பக்தர்கள் தேடி வராங்க. கார் பார்க்கிங் எங்களால் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு தினமும் கேளக்கியர்னால என்ன அப்படின்னா எங்களுக்கு ஆனந்த கண்ணீர் தான். சொல்ல முடியலை, வார்த்தை முடியலை. வரவங்களோட கேட்டால் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய அனுபவத்தை விட அவங்க அனுபவம் ரொம்ப பெருசாக இருக்குது. மலேசியாவிலேருந்து வராங்க, வீல் சேர்லேயே வராங்க. படுத்த படுக்கையாக இருந்தேன், இந்த மந்திரம் சொன்னேன், ஒரே வாரத்தில் வீல் சேர் வரைக்கும் வந்துட்டேன், இன்னும் ஒரு 10 நாளில் எனக்கு ரெடி ஆயிருங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷமாக அவங்க படுத்த படுக்கையாகவே இருந்திருக்காங்க. இந்த மாற்றங்களை பார்க்கும்போது நான் தான் நினைக்கிறேன், இந்த பணம், காசு, பேர், புகழ் இது எல்லாத்தையும் விட அப்பா இவங்க நல்லா இருக்காங்க, அது நல்லா இருக்கிறதுக்கு நான் காரணம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப தான் ஒரு இந்த பிறந்ததுக்கு சொல்லுவாங்க இல்லையா, தோன்றின் புகழோடு தோன்றுருக்கு அப்படின்னு. அப்பாடி சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு, என் கண்ணே கலங்கிருச்சு. ஓகே, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும், நான் சம்பாரிச்சிட்டேன், இந்த பணம் காசெல்லாம் எனக்கு எக்ஸ்ட்ரா கிரெடிட் தான், பட் நான் புண்ணியத்தை சம்பாரிச்சிட்டேன், இந்த புண்ணியத்தை வச்சு நான் மோட்சம் அடைஞ்சிருவேன், அடுத்த பிறவி எடுக்க மாட்டேன். ஸோ என்னோட லைஃப் டைம் டார்கெட் வந்து நான் அச்சீவ் பண்ணிட்டேன். நான் இதுதான் வேண்டாம், மாய பிறப்பருக்கும் ஈசனே அப்படின்னு தான் நான் கேட்டேன். எனக்கு அடுத்த பிறவி வேண்டான்னு கேட்டேன், அதுவும் கொடுத்துட்டாரு. இன்னொன்று என்னென்னா, எனக்கு இன்னொரு மகன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன், அதையுமே கொடுத்தாரு. இதெல்லாமே மிராக்கள் தான். அடுத்தடுத்து மிராக்கள் சொன்னால் அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் கிழக்கியருக்காக நான் ஒன்றே ஒன்று தான், இதை ஜஸ்ட் இது மொதல் தடவை பார்க்குறீங்கன்னா என்னதான் இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இது உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணி பாருங்கள். பொய்யன்னா விட்டுருங்க, உண்மை அப்படின்னா உங்கள் வாழ்க்கை செட்டில். ஒரு தெய்வத்தை கனெக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க. கூப்பிட்டேன் அவர் கேட்கல, ஆக்சுவலி கடவுள் பேசுகிறார், உங்கள் காதுக்கு தான் அது கேட்கல. ஃபஸ்ட்டு உங்கள் காதை சுத்தம் பண்ணுங்க. நீங்கள் மனசளவில் தயாராக இருங்க. கடவுள் வந்தாருன்னா அவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னா கடவுள் தெள்ள தெளிவாக பேசுவார். அதிகபட்சம் உங்கள் கூக்குரல் 7 நாளில் கேட்கப்படும், உங்கள் குறை நிவர்த்தி செய்யப்படும். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் 7 மாதம், மினிமம் 7 நாள் டோட்டலாக மாறிடும். நம்புங்க, நம்பிக்கையோட மந்திரம் சொல்லுங்கள்.
நிச்சயமா சார். நம்மளுடைய YouTamil Bakthi நேயர்களுக்காக கேளக்கியர் சித்தருடைய கோவில் எங்க இருக்கு அண்ட் எந்தெந்த நாட்கள்லாம் விசேஷமான நாட்கள்?
கேளக்கியர் சித்தர் கோயில் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் லட்சுமி நகர் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. எந்தெந்த நாட்கள் அப்படின்னா மாதத்தில் 5 நாட்கள், அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, அஷ்டமி, பிரதோஷம். இந்த 5 நாட்களும் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். தினமுமே அன்னதானம் நடக்கும். காலை 11 மணிக்கு தினமுமே அன்னதானம் நடக்கும். இந்த 5 நாட்கள் நீங்கள் சாயந்தரமும் பூஜை நடக்கும். காலையில் 11 மணிக்கு பூஜை நடக்கும், சாயந்தரம் 6 மணிக்கு கம்பல்சரி பூஜை நடக்கும். இது எதற்காக அப்படின்னா வெளியூர்லேருந்து வரவங்களுக்காக காலையிலையும் உள்ளூர்லேருந்து வரவங்களுக்காக சாயந்தரமும் வச்சுருக்கோம். இந்த சிறப்பு நாட்களை வாங்க, விபூதி, மஞ்சள் கயிறு, எலும்புச்சம்பளம், வெத்தலை, இது எல்லாமே நாம் பிரசாதமாக கொடுக்குறோம். இந்த எலும்புச்சம்பளம், இந்த வெத்தலை அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் இங்கே ஒரு சக்தி பீடம் உருவாக்கியிருக்கேன். இதை உருவாக்கி அதை ஒரு எலும்புச்சம்பளத்துக்குள்ளே அடைச்சி இந்த சக்தி தான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்தீங்க அப்படின்னா, நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன். அதாவது இந்த கடவுள் எனக்கு கிடைச்சாரு, இதை நான் எனக்கு மட்டுமே வச்சிருந்தாலும் நான் நல்லா தான் இருந்திருப்பேன். இந்த உலக மக்களுக்கு நான் கொடுக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு அவருக்கு அப்படி ஒரு டீலே இல்லை. நான் உங்களுக்கு கோயில் கட்டுறேன்னு தான் சொன்னேன். நான் கோயில் கட்டிட்டு கம்முன்னு இருந்திருக்கலாம். ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, நான் நல்லா இருக்கிற மாதிரி இன்னொருத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சேன். அதனாலேயே நான் நல்லா இருக்கேன். ரெண்டாவது, எனக்கு ஒரு சக்தி கிடச்சிச்சு. அந்த சக்தியை இன்னொருத்தவங்களுக்கு நான் கொடுக்க முடியுமான்னு நினச்சேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை என் கையால் கொடுக்கும்போது அந்த சக்தி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு அந்த எலுமிச்சம்பழம் கொடுத்தேன், வெத்தலையில் கொடுத்தேன். இன்றைக்கி அவங்க சொல்கிறாங்க, இந்த எலுமிச்சம்பழம் இருக்கிற வரைக்கும் நான் நல்லா தூங்குறேன். திரும்ப 4 நாள் கழிச்சு அவங்க வருவாங்க, சாமி எலுமிச்சம்பழம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்க குழந்தைகள், ஆட்டிசம் இருக்கிற குழந்தைகள் எல்லாமே இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. இந்த ரிசல்ட் எல்லாம் எனக்கு திரும்ப திரும்ப காதுகளில் கேட்கும்போது உண்மையாலும் என்னன்னா, என்னால் எலுமிச்சம்பழமே வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு ஸ்டேஜில் இருக்கேன். அந்த அளவுக்கு போயிட்டு என்னால் பண்ண முடியல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கேன். நீங்கள் வரும்போது வாங்கிட்டு வந்துருங்க, ஒவ்வொருத்தங்களும் 10 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்துருங்க, 1 உங்களுக்கு கொடுக்குறேன், 9 வந்து அடுத்தவங்களுக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. இல்லைன்னா வெத்தலை வெத்தலை எல்லாருக்குமே கொடுக்குறேன். பயங்கர சக்தி, இதெல்லாம் சக்தி மிக்க பொருள். ஈஸியாக ஒரு இடத்துல இருந்து நீங்கள் சக்தியை கேரி பண்ணி கொண்டு போக முடியும். இது உங்கள் வீட்டில் வச்சுருங்க. கேளக்கியர் சித்தர் கோவிலுக்கு வாங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே லொக்கேஷன் வரும். ஈரோட்லேயே மிகப்பெரிய மாற்றம், யாரை கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு 3 மாத காலங்களில் அசுர வளர்ச்சின்னே சொல்லணும். அதுதான் கேளக்கியர்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னா இவருடைய வளர்ச்சிக்கு இதுவே ரெக்கார்டு. ஏன்னா எந்த தெய்வத்துக்கும் நான் ஆல்ரெடி இருக்கிற எந்த தெய்வத்துக்கு கோயில் கட்டியிருந்தாலும் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் சந்தேகம்தான். ஆனால் புதிதாக ஒரு விஷயம், அது இந்த அளவுக்கு வெற்றினா சக்தி, அது கடவுளுடைய அனுகிரகம். ஏன்னா இந்த வார்த்தை அவருடைய வாயிலிருந்தே வந்துச்சு, அதனுடைய அனுகிரகம் தான் எல்லாமே.
நிச்சயமா சார். இப்போ கேளக்கியர் சித்தருடைய புகைப்படமும் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ஸோ வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறவங்க என்ன மாதிரி அதை வழிபாடு பண்ணணும் சார்?
வெரி சிம்பிள். அதே நெய் தீபம் தான். நெய் தீபத்தில் முடிஞ்சால் ஒரு கற்கண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெய் தீபம், நெய் சூடேறும், சூடேறினோடனே அதுக்குள்ளே இருக்கிற கற்கண்டு வந்து கரையும். இந்த கற்கண்டு கலைச்சதுன்னா இந்த வாசனை உனக்கு புதுசாக வரும். இந்த நறுமணம் வந்து தேவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஆடி மாத காலங்களில் இதை செய்கிறது ரொம்ப அதீத சக்தி. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அது ஒரு டம்ளர் தண்ணி எதுக்காக அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மொத்த மந்திரமும் அந்த தண்ணியில் இறங்கும். இப்போ அந்த தண்ணி வந்து தீர்த்தமாக மாறிடும். இந்த நீரை நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடல் இருக்கிற எல்லா வியாதிகளுமே இங்கே சரியாகுது. கடவுள் வந்து அந்த அதர்வண வேதங்கள்ல மந்திரங்கள் அப்போ தான் கொடுக்குறாரு. 4 வேதங்கள்லையுமே அதர்வண வேதங்கள் இருக்கிறது முச்சூடும் மந்திரங்கள் தான். இந்த மந்திரங்கள் எதுக்காக அப்படின்னா, ஒரு தன்மையிலிருந்து இன்னொரு தன்மைக்கு இதை மாற்றணும் அப்படின்னா இங்கே தான் மந்திரம்னு ஒன்று தேவைப்படுது. சாதாரண தண்ணியாக இருக்குது, இப்போ அதை தீர்த்தமாக மாற்றணும்னா இதற்கு காரணம் மந்திரம். கருவறைக்குள்ள எல்லாம் ஏன் கருவறை வந்து கருங்கல்லையே கட்டியிருக்காங்க, அங்கே ஏன் மந்திரம் சொல்கிறாங்க, அங்கே ஏன் தீர்த்தம் கொஞ்சோண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் மந்திரங்கள் தான் காரணம். நீங்கள் இவ்வளோ மந்திரம் சொல்லிட்டீங்க, அது தண்ணியில் இறங்கியிருக்கும், இதை குடிங்க.
நீங்கள் சுகர் பிபி எல்லாம் பற்றி கவலையே பண்ணாதீங்க, ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் டவுன் ஆகுது. இதெல்லாம் எங்களுடைய யூடியூப் சேனலில் நாங்கள் அந்த ரெக்கார்ட்ஸோடு அப்லோடு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் இந்த போன மாதம் ரிப்போர்ட் இது, இந்த மாதம் ரிப்போர்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட தரவுகள் போட்டிருக்கோம். ஒரு காலத்தில் ஒன்று என்கிட்ட இருந்துச்சு, ஒன்று இருந்தது போஸ்ட் போட்டேன். இப்போலாம் ஆயிரக்கணக்கில் வந்தப்போ போஸ்ட் போடுறதையும் நிறுத்திட்டேன். அப்போ தான் தெரியுது, ஒரு மனுஷன் வளரும்போது நான் ரெகுலர் ஒரு ரொட்டீன் ஒர்க்கே இப்போ நான் செய்கிறதில்ல அப்படிங்கிறப்ப இதுதான் கடவுளுடைய ஆசீர்வாதம். அவர் பல மடங்காக கொடுக்குறப்ப அதை நம்ம முக்கியத்துவமே அதுக்கு கொடுக்க முடியல. எனக்கு இப்போ அது சாதாரணமாக விஷயமா போயிருச்சு. அந்த அளவுக்கு மாற்றம். எதற்காகலாம் அவர்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுட்டு இருந்தேனோ இன்னைக்கு அதெல்லாம் எனக்கு அவர் ஈஸியாக கொடுத்துட்றாரு. இந்த ரெண்டாவது மந்திரத்தை நான் அப்படி தான் சொன்னேன். நீங்கள் ஒரு விஷயத்தை இதுக்கு நான் 10 வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா இவ்வளோ கஷ்டமான விஷயத்தையும் இந்த ரெண்டாவது மந்திரத்தை மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்துங்க. கரெக்டாக இந்த கடவுளுக்கு உண்மையாக இருங்க. கரெக்டாக பிரம்ம முகூர்த்தத்தில் மந்திரம் சொல்லுங்கள். ஒரே வருஷத்தில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை பண்ணிடுவீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மந்திரம் சொன்ன ஆரம்பித்ததுலேருந்து உங்களுக்கு வாய்ப்பு கதவை தட்டும். அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ், அதை யாராலையும் மாற்ற முடியாது.
நிச்சயமா சார், உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி. கேளக்கிய சித்தர் நமோ நம.